என்ன இன்னைக்கு ஸ்பெஷல்?
ஹாய்.
ஏதோ போர்டெல்லாம் வச்சுட்டே இருக்க. இரு இரு, ஒரு தடவை க- எடுத்துறேன் இரு கொஞ்சம்.
ரொம்ப ரொம்ப
Wow, super.
ரொம்ப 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 சந்தோஷமான நாள். அவ்வளோ சந்தோஷமா இருக்கு எனக்கு. இதுல பாருங்க, இந்த Banumathy Guru kitchen and beauty இது வந்து ஆரம்பிச்சு இன்னையோட ஒரு வருஷம் ஆச்சு. சூப்பரா எல்லாரும் சப்ஸ்கிரைபருக்கு ரொம்ப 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 thanks. என்னை சப் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை இன்னும் கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணதுக்கு அவ்வளோ சந்தோஷப்படுறேன். எல்லாருக்கும் ஒன்ஸ் ஃபார் ஆல் thanks சொல்லிக்கிறேன். இன்னைக்கு வந்து இன்னைக்கு ஃபுல்லாக நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணலான் இருக்கேன், வெரைட்டி வெரைட்டியாக. கண்டிப்பாக இன்னைக்கு வந்து நீங்கள் எல்லாம் பாருங்க. அதுக்கு முன்னாடி சமையல் ஆரம்பிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இது நல்ல ஒரு டிப்ஸ் சொல்ல போறேன். எப்பவுமே நம்ம பாருங்க, இங்க மாதிரி ஸ்டவ் ஸ்டவ் கிட்ட நம்ம ஸ்டவ்வை பார்த்த மாதிரி வந்து அன்னபூர்ணேஸ்வரி அம்மா அன்ன அன்னபூர்ணேஸ்வரி அம்மாவை வந்து நம்ம வச்சுட்டு இப்போ வந்து அரிசி இதை போட போறோம். அரிசி ஃபுல்லாக போட்டுட்டு இந்த அன்னபூர்ணேஸ்வரி தாயை நம்ம வந்து சமையல் ரூம்ல இந்த மாதிரி நம்ம சமையல் செய்கிற இடத்துல பார்க்குற மாதிரி இப்படி வச்சுட்டு நம்ம வந்து காலையில் வந்த உடனே சமையல் ஆரம்பிக்கும் பொழுது காலையில் வந்த உடனே சமையல் ஆரம்பிக்கும் பொழுது நம்ம அன்னபூர்ணேஸ்வரியை ஒரு டைம் வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம சமையல் ஆரம்பிச்சோம்னா சூப்பராக சமையல் சூப்பராக வரும். இந்த அன்னபூர்ணேஸ்வரி அருள் என்னைக்கும் இருக்கும் நம்மளுக்கு, என்றைக்குமே வற்றாத, அதாவது சாப்பாட்டுக்கு வந்து என்றைக்குமே நம்மளுக்கு குறையே இருக்காது. அந்த அளவுக்கு அன்னபூர்ணேஸ்வரி நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. நீங்களும் இது மாதிரியே அன்னபூர்ணேஸ்வரி இருந்ததுன்னா வையுங்க, இல்லைன்னா வாங்கிட்டு வந்து வையுங்க. காசியில காசில இருந்து எங்க நாத்தனார் வாங்கிட்டு வந்து கொடுத்த அன்னபூர்ணேஸ்வரி இது. காசியில தான் அதிகமா அன்னபூர்ணேஸ்வரி தாய் கிடைக்கும், எல்லா இடத்துலயும் கிடைக்குது இப்போ. நீங்களும் அதே மாதிரி வாங்கிட்டு வந்து வையுங்க. இப்போ வந்து ஒன் பை ஒன்னா நம்ம சமையல் வேலைகளை பார்க்கலாம்.